Hi friends, welcome Sri's Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனல் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊர் ஃபெஸ்டிவல் தான் பார்க்க போறோம். எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திரால பார்த்தீங்கன்னா ஒரு அம்மன் கோவில் திருவிழா, அதாவது துர்கை அம்மன். இந்த கோவில் திருவிழா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷல். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருவிழா பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ள நடக்காது, ஊருக்கு வெளியில, அதாவது அவங்க வயல்வெளி இருக்கு பார்த்தீங்களா, அங்கதான் இந்த திருவிழா நடக்கும். அவ்வளோ சூப்பரா ஒரு திருவிழா நடக்கும். ரொம்ப சூப்பரான திருவிழா. ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி தான் நடந்துச்சு, நம்ம போயிருந்தோம். அந்த துர்கம்மா திருவிழாவுடைய வீடியோ தான் பார்க்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சேனலுக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த துர்கம்மாவுடைய திருவிழா ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருவிழா வந்து ஊருக்குள்ளே நடக்காது, ஊருக்கு வெளியில், அதாவது இவங்களுடைய வயக்காடு இருக்குது பார்த்தீங்களா, எல்லாருடைய ஊருடைய வயக்காட்டுலேயும் பார்த்தீங்கன்னா அங்கே தான் நடத்துவாங்க. பர்டிகுலராக ஒரு டேட் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த டேட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஊரில் யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த ஓப்பன் பிளேஸில் தான் ஒரு சின்ன இடமா வச்சு அங்கே பாருங்கள், அந்த பந்தல் போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, செடியெலாம் போட்டு அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து அந்த அம்பாலை வந்து அன்றைக்கே உருவாக்கி அன்றைக்கே வந்து அம்பாலை வந்து தண்ணியில் வந்து கரைச்சிடுவாங்க. அந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு ஐதீகம், இந்த ஊருடைய ஸ்பெஷல். அதே மாதிரி இந்த அம்பாளுக்கு பொங்கல் வைக்கிறது பாருங்கள், ஒரு இவங்க வைக்கிறதே ஒரு டிஃப்ரெண்ட்டாக பாருங்கள். எல்லாரும் பொதுவாக ஒரே இடத்துல ஒரு குழி மாதிரி வெட்டி அந்த இதுலேயே எல்லாம் லைனாக வைக்கிறாங்க பாருங்கள். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கிராமத்துங்களில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்கும். எவ்வளோ ஒத்துமையாக இருக்காங்க பாருங்கள். இந்த திருவிழாக்கு நம்மளும் போயிருந்தோம். ஸ்டேஷன்லாம் ஒரே ஆட்டம் அந்த வயல்வெளியில் ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இது பார்த்திங்கன்னா அவங்க டான்ஸ் ஆடுறது, இந்த திருவிழாவே அந்த ஊர் திருவிழா வந்ததுனாலே ஸ்பெஷல்னால் இவங்க இந்த டான்ஸ் ஆடுறது தான். அதே மாதிரி சாட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாட்டையில் அடிக்கிறது இதெல்லாம் இங்கே நடக்கும். அதே மாதிரி இந்த சுவாமி திரையை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கதை சொல்கிறது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி டான்ஸு இதெல்லாம் வச்சுட்டு தான் வந்து சுவாமி வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு அலங்காரம் உள்ள நடந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஊர் பொங்கல், எல்லாரும் பொங்கல் வச்சாங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே ஒரே இடத்துல எடுத்துகிட்டு வந்து வச்சுடுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து சாமி திரையை ஓப்பன் பண்ணுவாங்க. அதை பாருங்கள், சாமி திரையை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி உள்ளே ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க, நமக்கு பண்ணியிருந்தாங்க. அதனால நம்ம கொஞ்சம் வீடியோஸ் உள்ளே போய் எடுத்தோம். அலங்காரம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சுவாமி பாருங்கள், அன்றைக்கி மட்டும் ரெடி பண்ணி அந்த சுவாமி அன்றைக்கே வந்து ஆற்றுல எடுத்துகிட்டு போய் அம்பாளை விட்டுருவாங்க. ஏன்னா அது அவங்க ஊருடைய ஐதீகம். பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த வயல்வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு டென்ட் மாதிரி போட்டு அவங்க ரிலேஷன்ஸ் எல்லாமே வந்திருப்பாங்க. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நாங்களும் பார்த்தீங்கன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணோம். இது பார்த்தீங்கன்னா இந்த குழி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த துர்காமாக்கு வந்து ஆடு வெட்டுவாங்க. அந்த ஆடோடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குழிக்குள்ளே தான் அதை இது பண்ணிவிட்டு அப்படியே மூடிடுவாங்க. அதுக்கப்புறமா பாருங்கள் ஊர் படையல். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாருடைய பொங்கலும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அந்த பிளேட்டில் வச்சுட்டு, அதே மாதிரி இவங்க ஐதீகம் என்னென்னா அந்த சுவாமி மேலே வந்து புடவை போடுறது. இது பார்த்தீங்கன்னா கோவில் இந்த மாதிரி ஒரு சின்ன இடத்துல இப்படி தான் சாமி அன்றைக்கி ரெடி பண்ணிப்பாங்க. இதே நீங்கள் மறுநாள் போனீங்கன்னா இந்த இடத்துல எதுவுமே இருக்காது. அந்த சுவாமிக்கு போட்ட பந்தல் கூட இருக்காது. அப்படி ஒரு விசேஷமான திருவிழா. இதை பாருங்கள், ஸ்டேஷன் அவங்க அம்மா கிட்ட இருக்கான். அதுக்கப்புறமா எங்கள் ரிலேட்டிவ்ஸ் எங்கள் எல்லாருமே அங்கே இருக்காங்க. ஸோ ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணோம் நாங்கள். அங்கே பாருங்கள் ஒவ்வொன்றா பண்ணிகிட்டே இருக்காங்க. அதே மாதிரி இந்த திருவிழா முடிஞ்சதுக்கப்புறம் யாருமே ஒரு 6:30க்கு மேலே இங்கே இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி அவங்க கொண்டு வந்த சாப்பாடு எல்லாமே வந்து இங்கே டோட்டலாக வாஷ் பண்ணிட்டு தான் இங்கேருந்தே கிளம்புவாங்க. எதுவுமே வந்து இங்கே வச்சுக்க மாட்டாங்க, அது எடுத்துகிட்டு போக மாட்டாங்க வீட்டுக்கு. அதே மாதிரி பாருங்கள், ஜாட்டி அடிக்கிறது சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஜாட்டி அடிக்கிறது பாருங்கள். இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு எல்லாரும் அர்ச்சனை பண்ணிடுவாங்க. தேங்காய் உடச்சி அவங்கவுங்க எடுத்துகிட்டு வந்த பூஜை பொருட்களை சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறது எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்கவுங்க அப்படியே கிளம்பி, அப்புறம் ஒவ்வொரு டென்ட்லேயும் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க லஞ்ச் ரெடி பண்ணி சாப்பிட்டு அதுக்கப்புறமா கிளம்புவாங்க. ஈவினிங் 6:30க்கு மேலே இங்கே யாருமே இருக்க மாட்டாங்க அன்றைக்கி. அதே மாதிரி டோட்டலாக இங்கே கொண்டு வந்த பொருளை எதையுமே வந்து திருப்பி ரிட்டர்ன் எடுத்துகிட்டு போகவே மாட்டாங்க. பாருங்கள், இப்படி ஒரு திருவிழா. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்குது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா இது நான் 3வது வருஷம் இந்த திருவிழாவை பார்க்குறது. அவ்வளோ சூப்பராக இருக்கும், ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். மார்னிங் போனோன்னா அங்கே ஈவினிங் வரைக்கும் அந்த வயல்வெளியில் வெயில் அந்த இது ஒன்றுமே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அம்பாலும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருப்பாங்க. ரொம்ப விசேஷமான திருவிழா ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க ஊர்ல நடக்கிற திருவிழா இல்ல உங்க ஏரியால இருக்க ஏதாச்சும் ஃபுட் ரிவ்யூ ஷாப்ஸ் அந்த மாதிரிலாம் உங்களுக்கு எடுக்கணும்னா சொல்லுங்க. நம்ம வந்து வீடியோ எடுத்து நம்ம சேனல்ல போடலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் குக்கிங்ல ரெசிபிஸ் வேணும்னா சொல்லுங்க, நம்ம வீடியோ எடுத்து போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வேற ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய்.